ஒரு பயங்கர டிப்ரெஷன் என் இருதயத்தை தாக்கி எப்போதும் மனது த*ற்கொலையை நாடினது. அலுவலகத்துக்கு போனாலும் அந்த டிப்ரெஷன் விளைவாக மிக முக்கியமான வேலை சட்ட நுணுக்க பிரிவில் இருந்தேன். அதை என்னால் ஜீரணித்து எழுத முடியவில்லை. இப்போது ஒரு மாலை நன்றாய் குடித்திருக்கும் போதுதான் யாரோ கதவை தட்டின சத்தத்தை கேட்டேன். யார் தட்டுகிறார்கள் என்று மெதுவாய் எழுந்து பார்த்தேன். ஒரு வயதான தாயார், ஒரு 70 வயது இருக்கும். ஏன் தம்பி உன் முகம் இவ்வளோ துக்கமா இருக்குது, ஏன் இவ்வளோ கவலையோட இருக்கிறாய்? தம்பி, ஒரு வார்த்தையை நான் சொல்லட்டும், கவலையும் கண்ணீரும் நிறைந்தேதான், தோல்வியும் துக்கமும் நிறைந்ததான் இந்த உலகம். ஆனால் உனக்கு புது வாழ்க்கை தரக்கூடிய ஒருவர் நிச்சயமாய் உண்டு. உன்னுடைய துக்கத்தை நிச்சயமா அவர் சந்தோஷமாய் மாற்றுவார். நான் உள்ளே வந்து ஜெபிக்க போகிறேன் என்று சொன்னார்கள். நடு அறையிலே நெடு முழங்கால் படியிட்டார்கள், ஜெபம் பண்ணினார். என் வாழ்க்கையில் நான் பல ஜெபங்களை, ஆயிரக்கணக்கான பேருடைய ஜெபங்களை சிறு வயதிலிருந்து நான் கேட்டு இருக்கிறேன். ஆனால் இந்த அம்மா ஜெபம் பண்ணல ஒரு வித்தியாசம், நேரடியாய் ஆண்டவரை பார்த்து உரிமையோடு பேசுகிறது போல இருந்தது. அப்போது திடீரென்று பார்க்கிறேன், அவர்களுக்கு பின்னால் இயேசு கிறிஸ்து நின்று கொண்டிருக்கிறார் என்கிற உணர்வு, தத்ரூபமாய் ஒரு பரிசுத்தமுள்ள தேவன் என்னை சந்திக்க வந்திருக்கிறாரா? ஐயோ, நான் எவ்வளவு பெரிய குடிகாரன், எவ்வளவு அருவருப்பான வாழ்க்கை வாழ்ந்து விட்டேன், எனக்கு ஒரு மன்னிப்பு உண்டா? என்னை அறியாமலே இயேசுவே என்று கதற ஆரம்பித்தேன். கதறும் போது கீழே விழுந்தேன். என்னை விட்டு அந்த டிப்ரெஷன் என்கிற ஒரு ஆவி என்னை தற்கொலைக்குள்ளாகவும் மன வேதனைக்குள்ளாக நடத்தின ஒரு ஆவி என்னை விட்டு விலகுனதையும் என்னுடைய ஆவியில ஒரு விடுதலை உண்டானதையும் நான் திட்டமாய் உணர்ந்தேன்.